விரிசல் ஏற்பட்டதில் தான் கலைஞர் டிவி உருவாகி கலைஞர் டிவி தனியாகவும் சன் டிவி தனியாகவும், சன் டிவி பல்வேறு மாநிலத்தில் வச்சுருக்காங்க. தனித்தனியாக இருந்த சமயத்தில் இப்போ தயாநிதி மாறனும் கலாநிதி மாறனுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் அண்ணன் தம்பி ரெண்டு பேர்த்துக்கும் உடன்படாத போய் இப்போ அந்த போட் கிளப் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா வடக்கையும் வாசல் இருக்கும், தெற்கு வாசலும் இருக்கும். இந்த வடக்கு வாசல் தெற்கு வாசலில் இவரும் இதுக்குள்ள ஊந்து வீட்டுக்கு வந்துடுவார். தயாநிதி மாறன் அந்த வாசலில் வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தாங்க. இப்போ சொத்து பிரச்சனை அண்ணன் தம்பிக்கு ரெண்டு பேர்த்துக்கும் வந்து விட்டது. இப்போ பிரச்சனையாகி கோர்ட்டில் வழக்கு சூழ்நிலை போய் இப்போ எங்களுக்கு வந்து சொத்தை வந்து சன் டிவியில் இருக்கக்கூடிய மறுபடியும் அந்த சன் டிவியை முதன்மைக்கு கொண்டுகிட்டு வரணுங்கிற சூழ்நிலை யார் சொல்கிறாருன்னா கலாநிதி மாறன் சொல்லி இருக்கிற பங்கையெல்லாம் பிரிக்கணுங்கிற பிரச்சனைக்கு வர்றாங்க. போகிற போக்க பார்த்தாக்கா இந்த சேரன் பாண்டியன் சினிமாவில் ஊட்ட ரெண்டாக பிரித்து குறுக்க செவுரு வச்சாங்க பாருங்க. அந்த சூழ்நிலைக்கு திராவிட